Amudha Mazhai இணையதள வானொலியின் பூம்புனல் நிகழ்வின் அனைத்துலக நேயர்களுக்கும் என் அன்பான வணக்கம் உரித்தாக. இது கனடாவில் இருந்து சகோதரி ஞானா பேசுகிறேன். இன்றைய உலகில் மக்கள் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டும் என்றுதான் விரும்புகின்றனர். ஆனால் எந்நேரமும் குழப்பத்துடனும் கோபத்துடனும் முரண்பாட்டுடனும் சந்தோஷமான வாழ்வை தேடுகின்றனர். ஆனால் முடியவில்லை. இந்த நிலையில் இந்த துன்பம் மிகுந்த வாழ்வை வாழ்கின்றனர். எல்லோரும் தம்மோடு அன்பாக இருக்க வேண்டும் என்று கேட்கின்றனர். ஆனால் தாம் வெறுப்புடனும் விரக்தியுடனும் நடந்து கொள்கின்றனர். இத்தகைய ஒருவரின் விருப்பத்துக்கும் அவர் வாழுகின்ற விதத்துக்குமான முற்றிலும் முரணான நிலைக்கு காரணம் என்ன? அமைதி சந்தோஷமாக வாழ விரும்புபவர்கள் ஏன் அவ்வாறு வாழ முடிவதில்லை? ஏன் துன்பத்திலிருந்தும் குழப்பத்திலிருந்தும் தம்மை விடுவித்து தாம் விரும்புகின்ற அந்த சந்தோஷமான வாழ்வை அமைத்துக் கொள்ள விரும்புவதில்லை, முடிவதில்லை? நல்லதை விரும்புவரும் நாமே, முரணான அனுபவத்துடன் வாழ்கின்றவர்களும் நாமாகவே இருக்கிறோம். இதைத்தான் உலக வாழ்வு, சொர்க்கம், நரகம், இன்பம் துன்பம் மாறி மாறி வரும் சக்கரம் என மனிதர்களாலேயே கூறப்பட்டது. இன்றும் கலியுகத்தில் அனைவரும் துன்பத்தின் உச்ச நிலையில் வாழ்ந்து கொண்டு அமைதி சந்தோஷத்தை தேடி தேடி ஆன்மீக பாதைகளில் அலைகின்றனர். அலைந்து பல பண்டிகைகளையும் கொண்டாடுகின்றனர். அந்த பண்டிகைகள் ஆன்மீகமாகவும் சரி பௌதிகமாகவும் சரி, அந்த பண்டிகைகளால் தாம் சந்தோஷத்தை அனுபவம் செய்ய முடியும் என்று நினைக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த பண்டிகைகள் மூலம் அவர்கள் சந்தோஷத்தை பெற நினைக்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள். ஆனால் சந்தோஷ வாழ்வுக்கு உண்மையில் தூய்மை அவசியம் என்பது மக்களுக்கும் தெரியும். தெரிந்தாலும் கூட அது எத்தகைய தூய்மை, எதன் தூய்மை என்று அறியாத நிலையில் வாழுகின்ற மனிதர் உண்மையான தூய்மை எது, அந்த தூய்மையால் எவ்வாறு சந்தோஷத்தை பெறலாம் என்று விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்காக தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை என்று சொல்லப்படுகிறது. இதுவும் மனிதர்களாலேயே கூறப்படும் கூற்றாகும். இதிலிருந்து என்ன தெரிகிறது? இன்றைய மனிதர் தன்னை பற்றிய உண்மை நிலையை அறியாமல் அதற்கேற்ப தன்னை தன் வாழ்வை அமைத்து கொள்ள முடியாமல் அதிலிருந்து விலகினாலும் கூட அதை மாறுவதற்கான சரியான வழியை அறிய முடியாத நிலையில் வாழ்கிறோம். ஆலயத்திற்கு போகிறோம். மனித ரூபங்களில் இருக்கும் தெய்வங்களின் முன்னால் நின்று நான் பாவ ஆத்மா, என்னை பாவத்திலிருந்தும் துன்பத்திலிருந்தும் விடுவிக்கும்படி கேட்கிறோம். அந்த தெய்வ விக்கிரமும் கூட ஒரு மனிதராக இருந்த ரூபமே. அந்த மனித ரூபம் வாழ்ந்த நிலையில் தூய்மையும் மேன்மையும் இருந்தபடியால் தானே இன்றைக்கு அந்த ரூபம் வழிபாட்டு நிலைக்கு ஏற்பட்டிருக்கிறது. மனிதனாக வாழுகின்ற நான் என்னை ஏன் அந்த மேன்மையான நிலைக்கு மாற்ற முடியாது என்று நாம் சற்று சிந்திக்கிறோமா? இல்லை. நாம் இருப்பவர்களாகவே இருந்து கொண்டு இல்லாத நிலையில் வாழ்ந்து கொண்டு அந்த விக்கிரகங்களிடம் மனித ரூபங்களிடமே போய் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதாவது இந்த சிந்தனை எதை சிந்திக்க வேண்டும்? மனிதர் பிறப்பு இறப்புக்கு உட்படும் போது ஆன்மீக சக்தியை இழக்கின்றனர். ஆகவே அந்த ஆரம்ப காலத்தில் சக்தி ரூபமாக இருந்தபடியாத்தான் மனிதர் தூய்மையான மனிதர்களாக வாழ்ந்து வழிபடும் நிலையில் வாழ்ந்தார்கள். அந்த சக்தி இழக்கின்ற போது புத்தி தூய்மை இழக்கிறது, தெளிவற்ற நிலைக்கு வருகிறது. ஆகவே கல்லுப்புத்தி என்னும் நிலையில், அதாவது எந்த சரியான விவரத்தையும் தெளிவாக புரிந்து கொள்ள முடியாத நிலையில், அந்த நிலையில்தான் இன்றைக்கு நாம் ஞாபகார்த்தங்களை கொண்டாடுகிறோம், விக்கிரகங்களிடம் போய் கேட்கிறோம். ஆனால் எம்முடைய நிலையை நாங்கள் மாறலாம், மாற வேண்டும் என்கின்ற நிலையை உணர முடியாதவர்களாக பௌதீக நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதற்குள்ளே இருக்கும் ஆன்மீக ரகசியங்களை விளங்கி அந்த வழியை தேடி தன்னை தூய்மையாக்கி மேன்மையானவராக்க முடியும், அமைதி சந்தோஷமான வாழ்வை பெற முடியும், வாழ முடியும் என்று முடியாத நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இத்தகைய நிலையில் அடிப்படையாக முதலில் ஒவ்வொருவரும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விடயம், முதலாவது விடயம், நான் யார் என்பதற்கான சரியான பதிலை, சரியான விவரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதிலிருந்து நாம் விலகிவிட்டபடியால் தான் நம்மை நாமே மாற்றிக்கொள்ள முடியாமல் அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நான் யார் என்ற அந்த ஒரு விவரம்தான் எம்மை சரியான வழிக்கு திருப்புகின்ற திறவுகோல் ஆகும். அந்த நான் என்பதை பார்த்தீர்களானால் நான் என்னார், என்னாருடைய தந்தை, என்னாருடைய என்ன வேலை செய்கிறேன், இவ்வளவு சம்பளம் எடுக்கிறேன், இவ்வாறு ஒருவர் தன்னை அடையாளப்படுத்துவதற்கு எத்தனையோ விவரங்களை கொள்கிறார். இன்றைக்கு ஒருவர் ஒவ்வொரு நேரமும் தன்னை வெவ்வேறு விதத்தில் அடையாளப்படுத்தி அறிமுகம் செய்கின்றார். அப்ப அந்த உண்ட நிலையில் உண்மையான நான் என்று ஒரு நிலை இருக்கவல்லவா வேண்டும். அந்த உண்மையான ஞான் யார் என்பது தெரியுமா? அதை அறிஞ்சால் அதுதான் மூலம். அதாவது ஒரு ஆத்மா சரீரத்தை எடுக்கும் போது மனிதன் என்ற பெயரை பெறுகிறார். இதில் ஆத்மா அழியாதவர். ஆத்மாதான் செயல்களை செய்வதற்காக தனக்கென சரீரங்களை எடுக்கிறார். அந்த ஆத்மாதான் அந்த சரீரத்தை செயல்படுத்துபவர். அந்த சரீரத்தின் மூலமாக செயல்களை செய்பவர் எல்லாமே ஆத்மாதான். ஆகவே அந்த நான் என்று குறிப்பிடுபவரும் சொல்பவரும் ஆத்மாவே. சரீரம் எதையும் பேசவும் மாட்டது, சரீரத்தின் மூலமாக செய்பவர் ஆத்மாவே. ஆகவே நான் என தன்னை குறிப்பிடுபவரும் ஆத்மாவே. ஆகவே நான் என்பவர் ஆத்மா என்பதையும் சரீரம் என்னுடைய கருவி என்பதையும் முழுமையாக ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. அதை அந்த அத்திவாரத்தை மறந்ததுதான் இன்றைய வாழ்வின் இந்த துன்பத்துக்கும் அவல நிலைக்கும் காரணம். ஆகவே ஆனால் ஆரம்ப பிறப்புகளில் நாம் எம்மை ஆத்மாக்களாக கருதி செயல்பட்டு ஆத்மா பரமாத்மாவின் கடவுளின் குழந்தை, அந்த ஆத்மாவும் பரமாத்மாவும் சத்தியமானவர்களே. இந்த சத்தியமான நிலையே மனிதரின் தூய்மையான நிலை ஆகும். இந்த நிலையில் நாம் நடத்தையிலும் தெய்வீக தன்மையையே வெளிப்படுத்தி வாழ்ந்தோம். அதனால்தான் நாம் சந்தோஷமாக வாழ்ந்தோம். இந்த நிலையில் வாழ்ந்த நாம் பின்னால் அந்த நிலை இழக்கப்படும் போதுதான் தேடுகிறோம். பிறப்பிறப்பு இறப்புக்குட்படுகிறோம். பலவீனப்படும் போதே தன்னை ஆத்மா என மறக்கின்ற நிலை வருகிறது. அது மறப்பது கூட பரவாயில்லை, ஆனால் எம்மை நாம் சரீரமாக கருதிவிட்டோம். ஐந்து தத்துவங்களால் ஆன சரீரமாக கருதி அந்த தத்துவங்களுக்குரிய குணமான காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்றவற்றின் ஆதிக்கத்துக்குட்பட்ட நிலையே இன்று நாம் துன்பப்படும் நிலைக்கு காரணம். ஆகவே இன்றைய எம்முடைய துன்பமோ அல்லது நாம் கொண்டிருக்கின்ற இந்த தீய குணங்களோ ஆத்மாக்களாகிய எம்முடைய சொந்த குணங்கள் அல்ல.
சொந்தமான அனுபவம் அல்ல. ஆத்மா பரமாத்மா கடவுளின் குழந்தை. ஆகவே அவர் தெய்வீகமானவர். அவர் நியதிக்குட்பட்டு இயல்பான நிலை சந்தோஷத்தை அனுபவி. ஆகவே நாம் ஏன் துன்பப்படுகிறோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டிய நேரமும் இதுவே. அதன் விளைவுதான் இன்று கலியுக மனிதர் தம்மை முழுமையாக சரீரம் எனக் கருதி விகார குணங்களால் துன்பப்படுவதும் தம்மிடம் பாவம் இருப்பதாகவும் தூய்மையாக வேண்டும் என்றும் கருதி கொள்கின்றனர். ஏனென்றால் அதனால்தான் கங்கைகளில் மூழ்கினால் பாவம் தீரும், எம் துன்பம் மாறிவிடும் என்று கடலிலும் கங்கையிலும் மூழ்குகிறார்கள். ஏன் மூழ்குகிறார்கள்? தன்னை ஆத்மாவில் பாவத்தை வைத்துக்கொண்டு சரீரத்தை போய் மூழ்கிவிட்டால் பாவம் போய்விடும் என நினைக்கிறார்கள். தன்னை ஆத்மா என்று உணர முடியாத நிலை. ஆனால் தூய்மையாக வேண்டும் என்று தெரிகிறது, அதை சரியாக செய்ய முடியவில்லை. அவ்வாறு தூய்மையாக்குவதே பாவம் அழியும் என நினைக்கிறார்கள். ஆனால் ஆத்மா பரமாத்மாவின் வழிகளை பெற்று தூய்மையாகி அந்த மேன்மையாகி அந்த அனுபவத்தை பெற்றபடியால் தானே தூய்மையாகினால் துன்பம் போகும் என்று அந்த பதிவை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் தூய்மையாகுவோம் என்ற பதிவை ஏற்படுத்தினாலும் கூட அவர்களுக்கு நான் ஆத்மா, யார் தூய்மையாக வேணும், சரீரமா உடலா, ஆத்மாவா சரீரமா என்பதை அறியாத நிலையில் கடலிலும் கங்கைகளிலும் மூழ்கிறார்கள். என்று இந்த நிலையில் கலியுகத்தில் வாழும் மனிதரிடம், அறியாத நிலையில் வாழ்கின்ற மனிதரிடம் கடவுள் தானாக வந்து தன்னை அறியச் செய்து மனித ஆத்மாக்களை நீங்கள் ஆத்மாக்கள் என்று புரிந்து உணரச் செய்து அதன் மூலம் ஆத்மாவில் உள்ள பாவம் அழியவதற்கு வழிகாட்டி கற்பிக்கின்றார், தூய்மையாக்குகின்றார். அந்த நேரம் அந்த தூய்மையாகின்ற ஆகிய ஞாபகார்த்தம் பதிவுதான் பின்னால் கடலிலும் கங்கையிலும் குளிக்கிறார்கள். ஆனால் இந்த கலியுக இறுதி என்பது மனிதர் இரண்டும் ஒன்றாக நடக்கிறது. கடவுளும் வந்து தூய்மையாக்குகிறார். ஏனென்றால் இறுதி சக்கரத்தின் இறுதி வந்துவிட்டது, அடுத்த சக்கரம் தூய்மையான நிலை. ஆகவே கடவுள் வந்து தூய்மையாக்கும் உண்மை சம்பவமும் நடக்கிறது. அதே நேரம் அந்த கடவுளை சந்திக்க முடியாதவர்கள் ஞாபகார்த்தம் என்கின்ற தூய்மையையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தற்போது உலகம் மக்கள் கொண்டாடுகின்ற இந்த ஞாபகார்த்த ஹோலி பண்டிகை உண்மை விவரம் பற்றி எப்படி தெரியும்? நாங்கள் இந்த ஹோலி பண்டிகையை கொண்டாடுகிறார்களே இன்றைக்கு மக்கள், அது ஹோலி என்பது என்ன? தூய்மையாக்கும் பண்டிகை, புனிதமாகும் பண்டிகை. அந்த பண்டிகையை இன்றைக்கு மக்கள் ஞாபகார்த்த பண்டிகையை கொண்டாடுகிறார்களே, அந்த பண்டிகையின் உண்மை விவரம் என்ன? மனிதர்களாலேயே கூறப்படுகிறது. மனிதர் தெய்வமாகலாம் அல்லது மனிதன் தேவனாகலாம் என்று கூறுகிறார்கள். ஆனால் மனிதரும் தேவனும் மனித ரூபங்களே. என்ன வித்தியாசம்? இன்றைக்கு கலியுகத்தில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் மனிதர்கள் எல்லோரும் மனிதர்கள், சாதாரணமான மனிதர்கள். தங்களுடைய குணங்கள், விகார குணங்களோடு துன்பத்தோடு பாவத்தை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் நிலைதான் மனித நிலை. தெய்வங்கள் அல்லது தேவர்கள் என்று சொல்பவர்கள் மனிதர்களேதான். ஆனால் அவர்கள் தெய்வீக குணங்களோடும் தூய்மையாகவும் சத்தியமானவர்களாகவும் வாழ்ந்த நிலைதான் தேவ நிலை. அப்ப உண்மையில் மனிதர்கள் எப்போது அந்த நிலைக்கு இருந்தார்கள்? இருவரும் மனிதர்கள் என்று குறிப்பிட்டாலும் கூட தேவர்கள் வாழ்ந்த இந்த உலகில் வாழ்ந்த நேரம் விகார குணங்கள் மனிதரிடம் இல்லை, அந்த மனித நிலை இல்லை. அப்ப மனிதர் என குறிப்பிடும் நிலை இன்றைய கலியுக விகார குணங்களுடன் பாவம் செய்து கொண்டு வாழ்பவர்கள்தான் மனிதர்கள். தேவர்கள் தெய்வீக நிலையில் சம்பூர்ண நிர்விகாரிகளாக வாழ்ந்தவர்கள். இதுவே உண்மையில் இந்த மனிதருடைய உண்மையான நிலை, தூய்மையான நிலை, இயல்பான நிலை தேவநிலைதான். அந்த சத்தியமான தூய்மையான வாழ்வாகும். ஆனாலும் ஆத்மா பிறப்பு இறப்புக்குட்படும் போது, பலவீனப்படுகின்ற போது தூய்மை இழப்பதும் நிகழ்ந்ததே ஆகும். ஆனால் அதுவும் நிரந்தரமானதல்ல. இழக்கின்றார்கள், அது அப்படியேதான் வாழ்கின்றார்கள் என்று அல்ல. திரும்பவும் கடவுள் வந்து அந்த கலியுக இறுதி என்னும் இந்த நேரத்தில் முதல் சக்கரத்தின் இறுதியும் அடுத்த சக்கரத்தின் ஆரம்பமுமான சங்கம யுகம் என்னும் தற்போதைய காலத்தில் இவ்வுலகுக்கு அவதரிக்கிறார். மனித ஆத்மாக்களை தூய்மையாக்குகின்றார். தேவனெனும் மேன்மையான நிலை கொண்ட ஆத்மாவாக மாற்றுகின்றார்.
மற்றும் இதுவே இவ்வாறு மாற்றுகின்ற இந்த ஹோலி பண்டிகைதான் நிஜமான ஹோலி பண்டிகை ஆகும். இவ்வாறு ஒவ்வொரு சக்கரத்திலும் இறுதியிலும் ஒரே ஒரு முறை இறைவனால் தூய்மையாக்கப்பட்டு ஆத்மாக்கள் பின் துன்பம் வருகின்ற வேளையில் பக்தியில் ஞாபகார்த்த சின்னங்களான விக்கிரகங்களை உருவாக்குவதும் ஞாபகார்த்த பண்டிகைகளை கொண்டாடுவதும் மனிதர்களாலேயே உருவாக்கப்படுகிறது. எப்படி அவர்கள் இறைவனால் அனுபவித்த பதிவு பின் இறைவன் வழிகாட்ட இல்லாத வேளையில் தம் பதிவில் இருந்த பாகத்துக்கேற்ப தமக்கு விளங்கியபடி உருவாக்குகிறார்கள். கலியுக இறுதியில் கலியுகத்தில் அதே வேளை மாற்றத்துக்கான சங்கம யுகமும் ஒன்றாக இருக்கின்ற நேரம் இதுதான் இருப்பதால் நிஜமான ஹோலியும் ஞாபகார்த்த ஹோலியும், நிஜமான கோலி இறைவனால் குழந்தைகளுக்கு உருவாக்கப்படுகிறது, ஞாபகார்த்த கோலி மனிதர்களால் உருவாக்கப்பட்டு சம்பிரதாயமாக ஒரு நாள் கொண்டாடப்படுகிறது. இது இரண்டும் ஒன்றாக இடம்பெறுகிறது. எனவே ஆதாரமும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, மாற்றமும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்ற இந்த வேளை இந்த ஹோலி பண்டிகை இவ்வளவு மகத்துவமானது, எம் வாழ்க்கையை மாற்றுகின்ற ஒரு பண்டிகை. ஆகவே அந்த வாழ்க்கையை மாற்றுபவரான கடவுள் வந்து ஹோலி எனும் தூய்மையை எமக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார். இந்த ஹோலி பண்டிகையில் மக்கள் பல வர்ணங்களை கொண்ட நீரை ஒருவருக்கொருவர் தெளிக்கிறார்கள். இந்த சம்பிரதாயம் ஏன் உருவாக்கினார்கள்? எல்லா பண்டிகைகளிலும் உண்மை சம்பவம் கடவுள் பூமிக்கு அவதாரம் செய்த காலத்தில்தான், மனித ஆத்மாக்களை தூய்மையாக்குவதற்கு வழிகாட்டிய நேரத்தில்தான் உண்மை நிலை. அந்த நிலைதான் சொர்க்கத்தை படைக்கின்ற நேரம் ஆகும். அந்த நேரத்தில் கடவுள் அவதரித்து அவரை சந்தித்து அவரது வழிகாட்டல்களை பெற்று தம்மை மாற்றும் பாக்கியத்தை பெற்ற பாக்கியசாலி குழந்தைகள் கடவுளின் சகவாசத்தை பெறுகிறார்கள். அதாவது கடவுளின் ஞானத்தை பெறுகிறார்கள், சக்திகளை பெறுகிறார்கள், யோகத்தினூடாக அவரது தொடர்பை பெறுகிறார்கள். தந்தை தாய் அனைத்து உறவுகளையும் கடவுளோடு ஏற்படுத்துகிறார்கள். தெய்வீக குணங்களின் சகவாசத்தை பெறுகிறார்கள். இவ்வாறு அனைத்து சகவாசங்களும் இந்த ஒரு நேரத்தில் கடவுளிடமிருந்து கடவுளோடு பெறுகிறார்கள், கடவுளோடு அமைக்கிறார்கள். அவ்வாறு அந்த சகவாசத்தின் மூலம் தான் அனைவரும் தூய்மையாகவும் சம்பூரணமாகவும் தேவ ஆத்மாக்களாகவும் மாற்றப்படுகிறார்கள். இத்தகைய இறைவனின் ஞானம், குணங்கள், சக்திகள் அனைத்து சகவாசங்களையும் பெற்று ஆத்மாக்கள் நிறமூட்டப்படுவதால் தான் தூய்மையாக முடிகிறது, சம்பூரணமாக முடிகிறது. இந்த இறை பொக்கிஷங்களை பெற்று நிறமூட்டப்பட்டு பின்னர் 21 பிறவிகளுக்கு சொர்க்கத்தில் அந்த நிறமூட்டப்பட்ட நிலையில் தூய்மையாகவும் சத்தியமானவர்களாகவும் ஆத்ம உணர்வுடையவர்களாகவும் வாழ்கிறார்கள். அந்த 21 பிறவிகள் முடியத்தான் பின்னர் தானாக இறங்குகின்ற நிலை வரும்போது ஆத்மா என மறக்கிறோம். பௌதீகமாக கடவுள் துன்பம் வருகிறது, கடவுளை தேடுகிறோம். நாமே பழைய பதிவின்படி சம்பிரதாயங்களை உருவாக்குகின்றோம். அதன்படி சம்பூர்ணமான நிலையில் இருந்த நாம் அந்த குறையை வருகின்ற போதுதான் இறைவனிடமிருந்து பெற்ற ஞானமும் தெய்வீக குணங்களும் சக்திகளும் தூய்மையும் என்ற வர்ணங்களுக்கு பதிலாக பௌதீக நீர் கலந்த பலவர்ண நிறங்கொண்ட நீர்கலத்தை தெளித்து ஒருவருக்கொருவர் கொண்டாடுகிறோம். எல்லாம் ஞாபகார்த்தம் எங்களால் உருவாக்கப்படுகிறது, பழைய பதிவிலிருந்து உருவாக்கப்படுகிறது. அந்த பதிவின் எங்கள் விளக்கத்தின் அடிப்படையில் நாம் உருவாக்குகிறோம். ஆனால் எந்த ஆன்மீக பண்டிகைகளிலும் உள்ளே ஆழமான மூலமான ஒரு ரகசியம் இருக்கிறது. இறைவனால் தூய்மையாக்கப்படுகிறோம், நாங்கள் மேன்மையாக இருக்கிறோம், இறங்குகிறோம். ஆனால் திரும்ப இறைவனால் ஒவ்வொரு சக்கரத்திலும் தூய்மையாக்கப்படுகிறோம், மேன்மையாக்கப்படுகிறோம். அடுத்து இந்த கோழி பண்டிகையை பார்த்தால் சிவராத்திரிக்கு பின்னர் வருகிறது. இதிலும் ஒரு அர்த்தம் இருக்கின்றது. ஏனென்றால் ஆத்மா சரீரத்தை எடுக்கிறோம், தூய்மையாக வாழுகிறோம், சத்திய நிலையில் வாழ்கிறோம், சந்தோஷமாக வாழ்கிறோம். ஆனால் பின்னர் இறக்கிறோம். இது நியதி.
அந்த இழக்கவும் வேண்டும், ஏறவும் வேண்டும், இறங்கவும் வேண்டும், ஏறவும் வேண்டும். இது நியதி. அவ்வாறு தூய்மை இழக்கும் போது பாவம் செய்வதும் துன்பப்படுவதும் கடவுளை அடைத்து பக்தி செய்வதும் இயல்பாக வருகிறது. ஆகவே நாம் கூப்பிடுகின்ற கடவுள் வர வேண்டும், வருகிறார். இதுவே அறியாமையும் பாவமும் கொண்ட இருளான நிலையில் சிவன் அவதரிக்கின்றார். இதுதான் சிவராத்திரி. அப்ப சிவன் அவதரித்த ஞாபகார்த்த பண்டிகை தான் சிவராத்திரி. அந்த ஒளியான சிவன் அவதரித்து இருளான நிலைக்கான காரணங்களை விளக்கி எடுத்து விகார குணங்கள், பாவங்கள் போன்றவற்றிலிருந்து எம்மை தூய்மையாக்க வேண்டும் என்பது அடுத்த அவருடைய கடமை. ஆகவே அப்படி தூய்மையாக்கியதன் ஞாபகார்த்தம்தான் ஹோலி பண்டிகை. ஆகவே இறைவன் வருகிறார், எம்மை தூய்மையாக்குகிறார், அதுதான் ஹோலி பண்டிகை. சரியோ? ஆகவே சிவராத்திரிக்கு அடுத்ததாக அது வருகிறது. சிவன் அவதரிக்கும் சிவராத்திரியின் பின்னர் அவரால் மனிதர் ஆத்மாக்கள் தூய்மையாக்கப்படுகிறார்கள் என்ற ஆதாரத்தை கூட இந்த பண்டிகை கூறுகிறது. கடவுள் வந்து இதுவரை நாம் தந்தை என்று கூறினோமே தவிர தந்தை யார் என்று தெரியாது என்று இந்த நிலையில் அப்பன் நீ அம்மை நீ என்று பாடினோம். இவ்வாறு இருந்து துன்பத்தில் துவண்டு கொண்டிருந்த எம்மை மனித ஆத்மாக்களை தந்தை என அறிமுகம் செய்து எங்களை தத்தெடுத்து, அது மட்டுமல்ல பின் ஆசிரியராகி தூய்மையாகுவதற்கான வழிகாட்டும் கல்வியை கற்பித்து, அதுவும் மட்டுமல்ல சத்குருவாக ஆசீர்வாதங்களை தந்து சற்கதிக்கு தகுதியாக்குகிறார். இப்படி ஒரு தந்தையை காண முடியுமா? அது மட்டுமல்லாமல் நாங்கள் தூய்மையாகிய நாம் வாழ்வதற்காக இந்த பழைய நரக உலகை அழித்து சத்திய யுகம் எனும் சொர்க்கத்தையும் படைக்கிறார். அந்த படைத்து எங்களை வாழ வைப்பதுதான் இந்த சிவராத்திரிக்கு பின்னர் வந்து ஹோலி பண்டிகை செய்து உலகத்தை எங்களை தூய்மையாக்கி உலகத்தை தூய்மையாக்கி எம்மை சற்கதி என்னும் சத்திய நிலையில் மீண்டும் வாழ வைக்கின்றார். இறுதியாக இன்று துன்பத்தில் இருக்கும் மனித ஆத்மாக்களுக்கு இவ்வாறான பண்டிகைகள் கூறும் ஒரு அறிவித்தல் என்ன?
முதலாவது, சொர்க்கம் நரகம் மாறி மாறி வரும் இவ்வுலகில் இப்போது இருப்பது நரகம் என்பது கண்கூடாக தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் இப்போது ஒருவர் இறந்தால் அவர் சொர்க்கம் போய்விட்டார் என்று நாமே கூறுகிறோம். அப்ப நாமே ஒத்துக்கொள்கிறோம் நாம் இருக்கும் உலகம் நரகம் என்பது. ஆகவே கடவுளை கூப்பிடுகிறோம், அவர் சொர்க்கத்தை படைக்கும் தந்தை, எனவே அவர் வர வேண்டும். அடுத்து இன்றைக்கு நரகம் என்றால் சொர்க்கம் அடுத்து வர வேண்டிய நியதி. ஆகவே அந்த கடவுள் கூப்பிடுகின்றோம், கடவுள் வந்து கற்பிக்கின்றார். நாம் அதை கூட புரிந்து கொள்ள முடியாமல் அந்த வழிகாட்டல்களை பெற முடியாதவர்களாக நாங்கள் தொடர்ந்தும் எங்களை அப்படியே வைத்துக்கொண்டு சந்தோஷம் வேண்டும் என்று சாதாரணமாக கோயிலுக்கு ஒருக்கா போய் வந்தால் போதும் என்று நினைக்கிறோம். உண்மையை உணர வேண்டிய நேரம் இது. அந்த நிலையை இந்த எங்களுக்கு தேவை என்று கூப்பிடுகிறோம், அதை தர அவர் வந்திருக்கிறார். அதை பெறுபவரே பாக்கியசாலிகளாக முடியும். இதுவே மனிதன் தேவனாகும் நேரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் மக்கள் இருக்கிறார்கள். அடுத்து தேவர்களின் விக்கிரகங்களின் முன்னால் போய் நின்று வழிபடும் நாம், அந்த தேவனாக ஒரு காலத்தில் இருந்தவர்களும் நாமே இன்று இறங்கியுள்ளோம் என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் வழிபடுகின்றோம். அப்ப எம்முடைய மேன்மையான நிலை, நாம் வாழ்ந்த நிலைதான் வழிபடும் நிலையில் இருக்கிறது எனக்கு முன்னால். ஏன் நான் வர முடியாது? உதாரணமாக சொன்னப்போனால், விநாயகர் சிவனின் மூத்த குழந்தை என்கிறோம். ஆனால் நாம் என்ன சொல்கிறோம்? சிவ அப்பன்னி அம்மைனி என்று, சிவன் எங்கள் தந்தை. அப்ப எங்கள் எல்லோருக்கும் தந்தை என்று கூறுகிறோம். விநாயகரை வழிபடக்கூடிய நிலையில் வைத்த தந்தை ஏன் என்னை அந்த நிலைக்கு ஆக்க மாட்டார்? நான் ஏன் என் தந்தையின் வழிகாட்டலை பின்பற்றக்கூடாது? அதை ஏன் நான் வெளிப்படைந்து எடுக்கக்கூடாது? இதை சிந்திக்கும் நேரம் இதுதான். இதனால் தான் கூறப்படுகிறது, தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை. தன்னை மறந்தோம், நாம் வீழ்ந்தோம். எனவேதான் எங்களை நாமாக அறிவதற்கு, எம்மை சரியாக அறிவதற்கு முதலில் என்னை பற்றியும், பின்னர் தந்தை யாரென்று சரியாக அறிவதற்கு அவரை பற்றியும் தந்து, அவர் தந்தையாக மட்டும் வரவில்லை, தந்தையாக, தாயாக, ஆசிரியராக, நண்பனாக, குருவாக, சத்குருவாக வந்து அனைத்தையும் அவரே செய்து என்னை சற்கதி என்னும் அந்த உயர்ந்த நிலைக்கு ஆக்கிவிட்டுத்தான் அவர் திரும்பிச் செல்வார். அந்த ஒரே ஒரு முறை ஒரு குறுகிய காலம் அவதரிக்கின்ற கடவுள் இப்போது வந்து அதை செய்து கொண்டிருக்கிறார். இத்தகைய நிலையில் இந்த கல்வியைத்தான் இந்த உலகம் முழுவதும் இருக்கின்ற பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான பயிற்சி நிலையங்களின் ஊடாக கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் தந்தை குழந்தைகளுக்காக கற்பிக்கும் இலவச பாடநெறி. ஏன் இலவசம் என்று கேட்டால், குழந்தைகளுக்கு தந்தை பணத்தை எடுக்க மாட்டார். ஆகவே குழந்தைகளின் வளர்ச்சிக்காக தந்தை வந்து கற்பிக்கும் இந்த கல்வியை குழந்தைகள் பெறத் தவறினால் எம்முடைய பாக்கியத்தை நாமே இழக்கின்றோம். எனவே காலம் அதிக காலம் கடந்துவிட்டது. இதை பெற வேண்டும், வெளிப்படைய வேண்டும், நாமும் வழிபடும் நிலைக்கு மாற வேண்டும் என்ற விழிப்புணர்வோடு இதை பெற்று பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.